வெண்ணிலவு சாரல் நீ, அத மாதிரி வெண்ணிலவு சாரல் மாதிரி ஒரு வீடு சூப்பரா வந்து இந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ல ஒரு சூப்பரான வீடு கொண்டு வந்திருக்கேன். இது பாத்தீங்க அப்படின்னா 4.75 சென்ட்ல 1850 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு சூப்பரான ஒரு எலைட்டான 2 BHK வீடு, ஒரு நார்த் ஃபேசிங்ல. இந்த வீடு எல்லாமே நமக்கு லக்ஸரிஸா இருக்கும். இதோட ஹால் ஆகட்டும், அதோட பெட்ரூம் ஆகட்டும், இதோட கிச்சன் ஆகட்டும், எல்லாமே லக்ஸரிஸா பெரிய லெவல்ல இருக்கும். அதை தான் ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோம். இது ஒரு DTCP RERA அனுமதி பெற்ற லே அவுட் தான் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அழகா ஒரு 30 அடி பாதையில வடக்கு பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதுல எல்லா அம்யூனிட்டிஸோட எல்லா பார்க் வசதியோட இந்த லே அவுட்ல சூப்பரான லொகேஷன்ல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த பிளாட்டோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 35 அடிக்கு 59 அடி அளவுல அமைஞ்சிருக்கு. மொத்தம் 4.75 சென்ட் நார்த் ஃபேசிங்கு. இதோட வீட்டோட எலிவேஷன் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மொத்தம் இதை வந்து ரெண்டு டிவிஷனா பிரிச்சிங்க அப்படின்னா உச்ச பகுதியில, அதாவது நேரா வந்து புதன் வியாழன் மேட்ல இதோட மெயின் டோர் அமைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் நீச பகுதியில வடமேற்கு மூலையில இதோட அவுட்டர் ஸ்டேர்கேஸ் அமைஞ்சிருக்கும். இதோட எலிவேஷன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு டெக்ஸ்சர் பெயிண்டும் அப்புறம் வந்து டைல்ஸ் பேட்டர்ன்ல ஃப்ளோரல் டைப்ல இதோட எலிவேஷன் ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. இதுல நமக்கு சிஎன்சி கட்டிங்கும் கொடுத்து இந்த கலர் எல்லாமே ஓரளவு மேட்ச் ஆகிற மாதிரியே இதோட எலிவேஷன் ஃபுல்லா அமைஞ்சிருக்கும். அதுல நமக்கு ஒயிட்லையும் வார்ம் ஒயிட்லையும் அழகா டிசைன் பண்ணி அதோட லைட்டிங்ஸ் கொடுத்து மேல 4 வே லைட் கொடுத்துருக்கு. அதே மாதிரி நீங்க டெரஸ் மேல ஏறி வந்தீங்க அப்படின்னா டஃப் அண்ட் கிளாஸ்ல உங்களுக்கு எஸ்எஸ்ல டஃப் அண்ட் கிளாஸ் கொடுத்து ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து இந்த பேரப்பட் வால் இருக்கும். ஸோ இந்த சைடு உங்களுக்கு கிழக்கு பார்த்த வியூலுமே உங்களுக்கு அழகா அந்த அப்படியே கண்டினியூட்டிவா அதே எலிவேஷன் கொண்டு வந்து அதுலேயும் 4 வே லைட் கொடுத்து அழகா டிசைன் பண்ணிருக்கு. ஸோ ஒரு இங்கிலீஷ் கலர்ல இதோட பெயிண்ட் கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம உள்ள நுழைய போறோம். ஸோ உள்ள நுழையதுக்கு மொத்தம் ரெண்டு கேட்டு. ஒன்று வந்து கார் பார்க்கிங்க்கு தனி ஒரு கேட்டு, அப்புறம் வீட்டுக்குள்ள நீங்க என்டர் ஆகிறதுக்கு ஒரு கேட்டு. ஸோ இது எல்லாமே எம்எஸ் டைப்ல எம்எஸ் ஸ்டீல்ல அழகா வந்து வெர்டிக்கல்ல அப்படி ஸ்ட்ரிப் மாதிரி அதுல சிஎன்சி டிசைன் கொடுத்து ரொம்ப சூப்பரா இதோட ரெண்டு மெயின் டோரும் அமைஞ்சிருக்கு. அதாவது மெயின் கேட் அமைஞ்சிருக்கு. இதுல நீங்க உள்ள சின்ன கேட்டு வீட்டோட புதன் வியாழன் மேட்ல உள்ள நீங்க என்டர் ஆகும் போது உங்களுக்கு ஒரு சின்ன கேட், ஒரு 3 அடி கேட் இருக்கு. அதுலயுமே உங்களுக்கு இந்த காம்பவுண்ட் வால் லைட்டு ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஸோ இதை பார்த்து நம்ம உள்ள வரும்போது நமக்கு கிடைக்குது ஒரு பெரிய போர்ட்டிகோ. போர்ட்டிகோட சைஸ் உங்களுக்கு 19.5 அடிக்கு 20 அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. ஸோ எவ்வளவு பெரிய ஒரு கார், ஒரு ஃபார்ச்சுனர் காரோ இல்லாட்டி ஒரு பெரிய இன்னோவா காரை இந்த இடத்துல அகாமடேட் பண்ணிக்கலாம். அது போகவும் நீங்க வீட்டுக்குள்ள மெயின் டோருக்குள்ள என்டர் ஆகிற மாதிரி அந்த இடத்துல நமக்கு அழகான ஸ்பேஸ் இருக்கு. ஸோ இதுல ரெண்டு விஷயங்கள் இந்த போர்ட்டிகோல இருக்கு. ஒன்னு போர், இன்னொன்னு சம்பு. இந்த இடத்துல நமக்கு வந்து போர் அமைஞ்சிருக்கு. இது மொத்தம் 300 அடி ஆழத்துல ஒரு பெரிய ஈல்டு பாயிண்ட் இந்த இடத்துல நிறைய கிடைக்கும். அதனால இங்க தண்ணி பஞ்சமே இருக்காது, அந்த அளவுக்கு நல்ல ஈல்டு இருக்கும். இந்த இடத்துல ஈசானி மூலையா சம்பு அமைஞ்சிருக்கு. இது ஒரு 8000 லிட்டர் கெப்பாசிட்டியில இதோட சம்பு முறையில அமைஞ்சிருக்கு. ஸோ இதுலயுமே வந்து இங்க பாத்தீங்கன்னா தெரியும் ஒரு சின்ன மோட்டர் இருக்கும். ஸோ மழை தண்ணி நீங்க வர தண்ணி இங்க ஸ்டோர் பண்ணி மேல அப்படி நீங்க மேல ஏத்திக்கலாம். அந்த ப்ரொவிஷன்ஸ் இதுல வந்து கம்ப்ளீட்டா இருக்கு. ஃப்ளோரிங் வந்து 1.25 அடிக்கு 1.25 அடியில நமக்கு ஃபுல்லி வெட்டிஃபைடு பாடி டைல்ஸ்ல அமைஞ்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதோட வால் டைல் எல்லாமே இந்த மாதிரி எலிவேஷன்ல என்ன பாத்தீங்கன்னா அதே ஃப்ளோரல் டைப்ல உங்களுக்கு 3D அப்படியே 3D texture மாதிரி அழகா வந்து சூப்பரா அமைஞ்சிருக்கு. இதோட வால் டைலும் பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுல நமக்கு வடமேற்கு மூலையில வாஸ்துபடி நமக்கு அழகா வந்து ஸ்டேர் கேஸ் இருக்கு. அதோட ஹேண்ட் ரயிலுமே 304ல SS கிரேல அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த படிக்கு கீழே உள்ள ஸ்பேஸையும் யூஸ் பண்ற மாதிரி ஒரு காமன் டாய்லெட் இருக்கு. ஸோ வெளியில நீங்க வந்து வெளியில வந்து போறதா இருக்கட்டும், இல்லாட்டி கார் வாஷ் பண்ணதா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேர் கேஸ் கீழே உள்ள ஏரியாவை நம்ம அப்படியே மோட்டர் கம்ப்ரஸர் மோட்டர் வைக்கிற ஏரியாவா நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உள்ள வரும்போது நமக்கு உள்ள என்ட்ராகிறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு 5 படி நல்ல ஒரு த்ரெட் வந்து நல்ல பெரிய த்ரெட் கொடுத்து ரைஸ் மொத்தமே பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச்சு தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு சூப்பரா இதோட படி டிசைன் பண்ணிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து டாப் த்ரெட் ஃபுல்லாமே நமக்கு வந்து டபுள் நோசிங் பண்ணி நமக்கு வந்து கிரானைட்ல டிசைன் பண்ணிருக்கு. அப்புறம் ஒரு சின்ன ஒரு டிசைன் கொடுத்து அதுல கீழே வந்து ஒயிட் கலர்ல டைல்ஸ் கொடுத்து ரொம்ப சூப்பரா இதோட ஸ்டேர் கேஸ் அமைப்பு மாதிரி அமைஞ்சிருக்கு. ஏன்னா வீட்டுக்கு முக்கியமே வந்து இந்த மெயின் டோர் தான், அது ரொம்ப பக்காவா அமைஞ்சிருக்கு. ஸோ அது நமக்கு சேஃப்டி முக்கியங்கிறனால நமக்கு மொத்தம் இதை மாதிரி ஃபோல்டபுளா நமக்கு வந்து இது மாதிரி 3 சேஃப்டி கேட்டு, 2 சேஃப்டி கேட் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு குயின் சைஸ் டைப்ல இதோட மெயின் டோர் அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து ஃபுல்லா வந்து நமக்கு தேக்கு தான், தேக்குல அழகா பாலிஷ் பண்ணி ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. ரொம்ப கன்ஸ்ட்ரக்ஷன் டிசைன் இல்லாம மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாவும் லட்சுமி கடாட்சமா இருக்கிற மாதிரியும் இந்த மெயின் டோர் அமைஞ்சிருக்கு. ஒன் சைட்ல இந்த மாதிரி கிளாஸ் டைப்ல ஃப்ளோர் டைப்ல கொடுத்துருக்கு. ஸோ இப்போ உள்ள போறோம். ஸோ இது வந்து போர்ட்டிகோல வந்து உள்ள நுழைஞ்ச உடனே உங்களுக்கு பார்க்கவே பாசிட்டிவா இருக்கும். ஒரு நல்ல ஒரு வைப்ரண்டா இதோட ஹால் அமைஞ்சிருக்கு. இதோட ஹால் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 19 அடிக்கு 20 அடி சைஸ்ல இதோட ஹால் அமைப்பு முறை அமைஞ்சிருக்கு. ஃப்ளோரிங் 4 அடிக்கு 2 அடியில நல்ல ஒரு மார்பலைட் ஃபினிஷ் மாதிரி இதோட ஃப்ளோரிங் டைல்ஸ் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஃபால் சீலிங் பாருங்க, சூப்பரா வந்து ஒன் சைடு அப்படியே வந்து 4 சைடு கார்னரும் உடன் டைப்ல வந்து அழகா பெயிண்ட் பண்ணி அதுல நமக்கு ப்ரொஃபைல் லைட் கொடுத்து அதுலயும் ஒயிட்டும் வார்ம் ஒயிட்லயும் கொடுத்து அழகா சூப்பரா இதோட ஃபால் சீலிங் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி சென்டரும் ஒரு இசட் டைப்ல ப்ரொஃபைல் லைட் கொடுத்து அதுலயும் அழகா டிசைன் பண்ணி சூப்பரா இருக்கு. பார்க்கவே பிரம்மாண்டமாகவும் லக்ஸரிஸாகவும் இதோட ஃபால் சீலிங் அமைப்பு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த அப்புறம் வென்டிலேஷனுக்காக 2 சைடு விண்டோ, ஒரு 6 அடிக்கு 4 அடியில ஒரு விண்டோ இருக்கு. அடுத்து 3 அடிக்கு 4 அடி ஒரு விண்டோ இருக்கு. அப்புறம் அந்த இடத்துல ஒரு கார்னர் ஷெல்ஃப் வச்சுக்கலாம். இந்த இடத்துல ஏதாவது நீங்க சின்ன சின்ன பொம்மைகளோ இல்லை சார்ஜ் ஸ்டேஷனோ எதனா வச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துக்கு நம்ம சார்ஜ் போடுறதுக்கு ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம மெயினாக ஹைலைட் பண்ண வேண்டியது விஷயங்கள் வந்து இந்த வீட்டோட டிவி யூனிட் வந்து ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எல்இடி டிவியோ இந்த அளவுக்கு நீங்க வச்சுக்கலாம். இதோட வயரிங் எல்லாமே நமக்கு வந்து ஹைலைட்டா உள்ள வந்து ஹிடனா போயிடும். கீழே ஃபுல்லா ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கும். இந்த இடத்துல நீங்க வந்து ஷோகேஸ் யூனிட் அழகா லைட்டிங் வந்து ப்ரொவிஷன் கொடுத்தனால ஷோகேஸ் யூனிட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து ஷோகேஸ் யூனிட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஐவரி கலர்ல கொஞ்சம் எம்படடா வந்து நமக்கு வந்து இது மாதிரி அழகா வந்து உடன் கிரெயின்ஸ் கொடுத்து இதோட டிவி யூனிட் அமைப்பு முறை அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்ததா உள்ள நம்ம போக போறதுக்கு முன்னாடி நமக்கு இதோட பூஜா யூனிட் வந்து ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கணும். ஸோ இது வீட்டோட மத்தியஸ்தானத்துல இதோட பூஜா அமைப்பு முறை அமைஞ்சிருக்கு. ஒரு டோர் போட்டு நீங்க உள்ள போற மாதிரி பூஜை அமைஞ்சிருக்கு. ஸோ சிஎன்சில அழகா டிசைன் பண்ணி கீழே தாமரை மாதிரியும் இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு பூ மாதிரி டிசைன் பண்ணி அதுல மணி மாதிரி தொங்க விட்டு ரொம்ப அழகா சிஎன்சில டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்படி உள்ள நுழையும் போது ஒரு சூப்பரான ஒரு பூஜா யூனிட் இருக்கு, பூஜா ரூம் இருக்கு. ஸோ அதுல நீங்க வந்து ஒரு பெரிய பெரிய குத்து விளக்குகள் அப்புறம் வந்து சாமி படங்கள் வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரா வீட்டோட மத்தியஸ்தானத்துல கிழக்கு பார்த்து இதோட பூஜை ரூம் அமைஞ்சிருக்கு. இது வீட்டோட ரொம்ப பெரிய ஸ்பெஷல்னே சொல்லலாம். அடுத்ததா வீட்டோட கிச்சன் என்ட்ரா போறோம். கிச்சன் என்ட்ரா ஆகிறதுக்கு ஒரு ஆர்ச் மாதிரி கொடுத்துருக்கு இந்த ஓப்பனிங்க. அதுல வெர்டிக்கலா ஸ்ட்ரிப் மாதிரி அழகா கொடுத்து இதுல ஒவ்வொரு பேட்டர்னும் மேல ஏற மாதிரி கொடுக்கும்போது இதோட ஆர்ச் டிசைனே ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. இது நுழைஞ்சு உள்ள வரும்போது இது எப்படி டிசைன் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு கிச்சன் கம் டைனிங்கா தான் இதை டிசைன் பண்ணிருக்கு. ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 19 அடிக்கு இந்த இடத்துல நமக்கு 11 அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. மேல அந்த எல் டைப் லாஃப்ட் ஃபுல்லாமே நமக்கு வந்து இதை மாதிரி அழகா பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் யூனிட் வந்துடும். ஸோ எவ்வளவு பெரிய ஸ்டோரேஜ் இருந்தாலும் நீங்க வந்து அகாமடேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க வந்து இந்த இடத்துல நீங்க டைனிங் டேபிள் போறீங்க அப்படின்னா இதுல நமக்கு வாஷ் பேஷன் இருக்கு. அப்புறம் ஒரு மிரர் வந்து அழகா சூப்பரா அமைஞ்சிருக்கு. லைட்டிங் ப்ரொவிஷனோட வென்டிலேஷனுக்காக நமக்கு ஒரு விண்டோ இருக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு டைனிங் டேபிளை நம்ம அழகா அகாமடேட் பண்ணிக்கலாம். அது போக இந்த கிச்சன் டாப் வந்து ஒரு யூ டைப்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஏரியாவை நம்ம வந்து அப்படியே வந்து நீங்க காய்கறியை சாப்ஸ் பண்ணதுக்கோ இல்லாட்டி இந்த ஒரு 2-3 பேர் சாப்பிட்றதுக்கோ டைனிங் டேபிளாவும் இந்த ஸ்பேஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கபோர்டு ஒர்க்கையும் நம்ம ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். அது போக கிச்சன் உள்ள நம்ம வரும்போது என்னன்னா உங்களுக்கு பார்த்தோன்னு தெரியும், நல்லா வெளிச்சமாகறதுக்காக ரெண்டு சைடு விண்டோ இருக்கு. அப்புறம் உங்களுக்கு நீங்க வந்து ஒரு சிம்னி போடுறீங்க அப்படின்னா அதுக்கும் ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. மேல எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்கு. இது மாதிரி எல்லா ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. ஸோ இதோட கிச்சன் டாப் வந்தீங்க அப்படின்னா கிரானைட்ல லைட் ப்ளூலையும் அப்படியே வந்து நம்ம பிளாக் கலர்லையும் அழகா டபுள் வாஷிங் பண்ணி சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஸோ இதுலயுமே நமக்கு வந்து டைல்ஸ் அழகா நம்ம கிரானைட்டை டிசைன் பண்ணி அதுக்கு மேலதான் மேல வரைக்கும் டைல்ஸ் ஒட்டிருக்காங்க. ஸோ 10 அடி உயரத்துக்கும் டைல்ஸ் ஒட்டுனால மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சைடு நீங்க கடுகு டப்பா மிளகு டப்பா வைக்கிறதுக்கும் ஸ்பேஸ் இருக்கு. ஈஸியாக எடுத்து இப்படி யூஸ் பண்ண மாதிரி. அதாவது மிக்சி அப்புறம் ஓவன் வைக்கிறதுக்கு உங்களுக்கு பாயிண்ட் ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு அலுமினியத்துல பண்ண வுட் இருக்கு. வுட் சொல்லக்கூடாது, அலுமினியத்துல ஃபுல்லா மாடுலர் கிச்சனு. ஸோ உங்களுக்கு இந்த பெஸ்ட் கண்ட்ரோல் அந்த அந்த இந்த கரையானால வர பிரச்சனை எதுக்குமே வராது. அதே மாதிரி ரொம்ப வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும். ஸோ கீழே ஃபுல்லாமே உங்களுக்கு அலுமினியத்துல பண்ணி அதில் வந்து சாஃப்ட் க்ளோசர் யூஸ் பண்ணி ஃபுல்லாக ஸ்பாஞ்ச் கொடுக்கறதுனால எல்லாமே இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆயில் ட்ரே சூப்பராக இருக்கு. அடுத்து வந்து பிளேட், சின்ன பிளேட் யூனிட்டு, அப்புறம் பெரிய பிளேட் யூனிட்டு, அப்படின்னு எல்லாமே ரொம்ப சூப்பரா இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. ஸோ கீழே ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. இது போக எஸ்எஸ்ல நமக்கு வந்து சிங்க் இருக்கு. இந்த கிச்சனோட நார்த் ஈஸ்ட் கார்னர் கனெக்ட் பண்ணி இதுல உங்களுக்கு ரெண்டு நல்லி இருக்கு. ஒரு நல்ல தண்ணிக்கு உங்களுக்கு ப்ரொவிஷன்ஸ் இருக்கு, இதை நீங்க அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்ஓ யூனிட்டுக்கு உங்களுக்கு பாயிண்ட் ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. இங்கேயே உங்களுக்கு நாப் இருக்கு. ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸும் இந்த கிச்சன்ல இருக்கு. அது போக இந்த வெர்டிகலாவும் நமக்கு வெர்டிகல் டவர்லயும் நமக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கு. ஸோ கிச்சனை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு பெரிய வெர்டிகல் ஸ்பேஸ்ல நமக்கு வந்து ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு. அது போக மேல ஃபுல்லாமே கபோர்டு இருக்கு. அதே மாதிரி கீழேயும் நமக்கு ஃபுல்லாமே வந்து கபோர்டு ஒர்க் வந்து அலுமினியத்தில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப சூப்பரா இதோட கிச்சன் அமைப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்க, அழகா வந்து ஒரு மைக்கால பிளைவுட்ல டிசைன் பண்ணி அதுல இருந்து ரெண்டு லைட் ஹேங்கிங் லைட் தொங்குற மாதிரி கொடுத்து பார்க்கறதுக்கே ரொம்ப கிளாஸியாகவும் ரொம்ப ட்ரெண்டியாகவும் இதோட கிச்சன் அமைப்பு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கிச்சனை பார்த்துக்கிட்டே அப்படியே வந்தோம் அப்படின்னா வீட்டோட முக்கியமான விஷயம் வந்து வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம், அதுதான் வந்து முக்கியமானது. ஸோ அதை நம்ம அப்ரோச் பண்ணதுக்கு முன்னாடி இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மாடலர் டோர். இது மூலியமா தான் உள்ள என்ட்ரு ஆகிறோம். உள்ள என்ட்ரான உடனே ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் நமக்கு 11.5 அடிக்கு 17 அடி சைஸ்ல இருக்கு. ஒரு பெரிய கிங் சைஸ் பெட்டை போட்டுட்டு அப்புறம் நீங்க ஸ்டடி டேபிள் வைக்கிறது கூட இங்க இடம் இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு வந்து ஒரு மிரர் யூனிட், ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்கு. இதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு லேப்டாப் வச்சிருக்கீங்க, ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னாலும் ஸ்டடி டேபிளாகவும் இந்த ஏரியாவை இந்த கிச்சன் இதோட விண்டோ ஏரியா யூஸ் பண்ணிக்கலாம். கிராஸ் வென்டிலேஷனுக்காக ரெண்டு சைடு விண்டோ இருக்கு. கீழேயுமே நீங்க புக்ஸ் படிக்கிறீங்க அப்படிங்கன்னா நமக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கு. ஸோ சார்ஜிங் ஸ்டேஷனுக்கு நம்ம சார்ஜ் போறீங்க, ஃபோனை சார்ஜ் பண்ணுறதுக்கும் ஒரு சின்ன கபோர்டு முறையும் அமைஞ்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்ன, லைட்டிங்ஸ் வந்து பிளைன் சீலிங் தான், அதுல ஸ்பாட் லைட் கொடுத்து இது மாதிரி அழகா ஒரு மான் மாதிரி ஒரு அக்ரலிக் லைட் கொடுத்தது ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ ஏசிக்குள்ள ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இதுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட், இது வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. இது ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஒரு ரெயின் ஷவர் யூனிட் இருக்கு, அப்புறம் ஒரு வாஷ் பேஷன் யூனிட் இருக்கு, ஹேண்ட் ரயில் இருக்கு. ஸோ இது வந்து ஃபுல்லா வந்து மேல பாத்தீங்கன்னா சென்டர் லைட் கொடுத்து ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஹீட்டர் ப்ரொவிஷன் இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஃபுல் எக்யூப்டா உள்ள ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி இருக்கும் இதோட அட்டாச் டாய்லெட். அதுக்கு அடுத்ததை பார்க்க போறது நம்ம வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம். ரெண்டாவது பெட்ரூமும் வந்து இதே மாதிரி பெரிய பெட்ரூம் தான், சின்ன பெட்ரூம் கிடையாது. இந்த பெட்ரூமோட சைஸும் 11.5 அடிக்கு 16 அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இது ஒரு பெரிய கிங் சைஸ் பெட்ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வேர்ட்ரோப் யூனிட் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த சார்ஜ் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி அதுக்காகவே தனியாக டிசைன் பண்ண ஒரு கபோர்டு இருக்குல்ல, ஒரு சின்ன வுட் ஒர்க் டிசைன்ஸும் இருக்கு. ஸோ அதுலேயே ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்கு, வென்டிலேஷனுக்காக விண்டோ ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. இதுலயுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்ரலிக்ல ஒரு மான் மாதிரி கொடுத்து சூப்பரான ஒரு டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இதுவுமே நமக்கு ஒன் சைடு ஃபுல் வால் ஃபுல்லாமே வேர்ட்ரோப் யூனிட் இருக்கிறதுனால ரொம்ப சூப்பரா நீங்க எவ்வளவு பெரிய ஜாமான்கள் நிறைய வச்சிருந்தாலும் இதில் அக்காமடேட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட், இது ஒரு பெரிய டாய்லெட் நமக்கு. ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 11.5 அடிக்கு 6 அடி சைஸ்ல ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு பெரிய பாத் டப் கூட நீங்க வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு பெரிய ஸ்பேஸ் இருக்கு. இதுல நமக்கு மிரர் யூனிட் போட்டு அதுல நமக்கு வாஷ் பேஷன் யூனிட் இருக்கு. அப்புறம் ஒரு வாட்டர் க்ளோசெட் யூனிட் வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. ஸோ ரெயின் ஷவர் யூனிட் இருக்கு.
அப்புறம் சோப் டேப் இருக்கு. அப்புறம் இந்த இடத்துல நீங்க வாஷிங் மிஷின் வைக்க போறீங்கன்னா அதுக்குள்ள டேப் வசதிகளும் இதுல அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு சூப்பரா பார்த்து பார்த்து இதோட பெட்ரூமும் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி கிளாஸியாகவும் ட்ரெண்டியாகவும் நல்லா ஸ்பேசிஸாகவும் உள்ள இந்த வீடு மொத்தம் 4.75 சென்டில் 1850 ஸ்கொயர் ஃபீட்ல ரொம்ப அழகா டிசைன் பண்ண இந்த வீட்டோட பட்ஜெட் 67 லட்சம். விலை கொஞ்சம் நெகோசியபிள் தான், அதனால கண்டிப்பா வாங்க. ஸோ இந்த வீட்டோட குவாலிட்டி, அப்புறம் வீட்டோட இந்த தண்ணியோட பிஹெச் வேல்யூ, டிடிஎஸ் வேல்யூ, அப்புறம் தெர்மோ இமேஜ் கேமரால உள்ள நம்ம அனலைஸ் பண்ண ரிசல்ட்டு, அப்புறம் வீட்டோட ஸ்லோப் இருக்கா நம்ம ஸ்பிரிட்ல வச்சு செக் பண்ணது, அப்புறம் மேக்னிஃபைசர் வச்சு ஏதாவது கிராக் இருக்கான்னு செக் பண்ணது, இப்படி டோட்டலாக எல்லாத்தையும் செக் பண்ணியிருந்தோம். இந்த வீடு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ரிசல்ட்டை நீங்க வந்து கண்டிப்பா வாங்கிக்கலாம்.